IBC Tamil.
வணக்கம் அன்பர்களே, Muranum mudivum என்ற நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு புதிய மாலையிலே சந்திக்கின்றோம். Muranum mudivum தொடர்ச்சியாக சமூக கதைகளின் மீது, சமூக பாடுபொருட்களின் மீது, சமூக முரண்பாடுகளின் மீது முடிச்சு அவிழ்க்கின்ற ஒரு நிகழ்ச்சியாக தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டு வருகிறது. எங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே, சமூகத்துக்குள்ளே, அமைப்புகளுக்குள்ளே, வியாபார ஸ்தலங்களுக்குள்ளே, நட்பு வட்டத்துக்குள்ளே என்று ஏராளமான பிரச்சனைகளை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் வாத பிரதிவாதம் செய்து கொள்கின்றோம், பேசி புரிந்து கொள்கின்றோம். பல நேயர்கள் தொலைபேசி கூடாக பேசுகிறீர்கள், இன்னும் தனிப்பட்ட ரீதியாக எனக்கு தொலைபேசி அழைக்கிறீர்கள், மின்னஞ்சல் வழியாக, முகநூல் வழியாக என்று உங்களுடைய கருத்துக்களை பரிமாற்றம் செய்கிறீர்கள். சமூகத்தின் மீது சமூகத்தினுடைய கவனத்தை ஈர்ப்பதாக இந்த நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நகர்ந்து கொண்டிருப்பது உங்களுடைய இந்த பின்னூட்டல்களிலிருந்து தெரிய வருகின்றது. உங்களுடைய பங்களிப்பும் உங்களுடைய வாத பிரதிவாதங்களும் கருத்துக்களும் தான் இந்த விடயங்கள் பற்றியதான கனதியினை மக்கள் மத்தியிலே கொண்டு செல்வதற்கு அல்லது இதை பார்க்கின்றவர்கள், இதிலே பங்கு கொள்கின்றவர்கள் இந்த விடயங்களுடைய கனதிகளை புரிந்து கொள்வதற்குமான வாய்ப்பு அளிக்கின்றது. அந்த வகையிலே மீண்டும் Muranum mudivum என்ற புதிய ஒரு வாரத்தினுடைய நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள். முதலிலே IBC Tamil தொலைக்காட்சி சார்பாகவும் நிகழ்ச்சி சார்பாகவும் அன்புறவுகள் உங்கள் அனைவரின் சார்பாகவும் முதலிலே இங்கே கலையத்துக்கு வந்திருப்பவர்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். வணக்கம். நல்லது, இங்கே எல்லோரும் முதலிலே அறிமுகமானவர்கள் என்று நினைக்கின்றேன். எனவே அறிமுகத்தோடு நாங்கள் அதிக நேரத்தை செலவிடாமல் நிகழ்ச்சிக்குள்ளே நேரடியாக செல்லாமல் நினைக்கிறேன். இங்கே மதி வந்திருக்கின்றார். மதி இதற்கு முதலும் ஒரு நிகழ்ச்சியில் நான் நினைக்கிறேன் ஒன்றோ ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கு முரண் முடிவுக்குள்ளால் வந்திருக்கின்றார். குறிப்பாக விளையாட்டுத்துறை சார்ந்தும் மற்றும் கலை முயற்சிகள் சார்ந்துமான நீண்ட தீவிர ஆர்வம் உள்ளவர். ஒரு வித்தியாசமான துணிச்சலான கருத்துக்களை, தன்னுடைய மனதில் நினைக்கின்ற கருத்துக்களை வெளிப்படையாக இந்த ஒளிவு மறைவின்றி பேசக்கூடிய ஒரு துணிச்சல் உள்ள பெண்ணாகத்தான் நான் மதியை பார்க்கிறேன். மதி வந்திருக்கின்றார். பிரிட்டிஷ் தமிழ் அத்லெட்டிக்ஸ் அந்த அவர்களுடைய செயற்பாட்டு குழுவோடு இணைந்து கொண்டு அர்ப்பணிப்புடன் எங்களுடைய தமிழ் குழந்தைகளினுடைய விளையாட்டுத்துறை சார்ந்து மிக அக்கறையுடன் தீவிரமாக செயற்பட்டு வருகின்றவர்களுக்குள்ளே அவரும் ஒருவர். அடுத்து குமாரநாயகம் உங்களுக்கு தெரியும், அவருக்கு மீள மீள அறிமுகம் செய்ய தேவையில்லை. ஹெரோ தமிழ் நுண்கலை பாடசாலையினுடைய நிர்வாகியாகவும் அதனுடைய நிறைவேற்றி அதனை நிர்வகித்துக் கொண்டு போகின்றவராகவும் இருக்கிறார். தொடர்ச்சியாக பல வருட காலமாக தமிழ் மொழியினை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பது தொடர்பான தீராத ஆர்வத்துடன் செயற்பட்டு வருபவர். அதைவிட இப்படியான கலை சமூக பணிகளில் மிக மும்முரமாக செயற்பட்டு கொண்டு வருகின்றவர். கிட்டத்தட்ட 10-12 வருடங்களுக்கு மேலாக அவருடன் இந்த தொலைக்காட்சி ஊடகங்களிலே தன்னுடைய பங்களிப்பினால் என்னுடைய நிகழ்ச்சிகளுக்கு எப்பொழுதுமே அழகூட்டி மெருகூட்டி வரக்கூடிய முக்கியமான மனிதர். நான் மதிக்கின்ற ஒரு சில மூத்தவர்களுக்குள்ளே, வழிகாட்டிகளுக்குள்ளே ஒரு முதன்மையான இடத்திலே எப்பொழுதுமே குமார் நாயம் அவர்கள் இருக்கின்றார்கள். அவரை அன்புடன் நான் வரவேற்றுக் கொள்கின்றேன். அடுத்து இங்கே கலைஞர்கள், பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லை என்று எப்பொழுதுமே நான் சொல்வதைப் போல இவர்கள் இருவரும் தங்களுடைய நடிப்பினாலும் கலையின் ஆர்வத்தினாலும் கலை வெளிப்பாட்டினாலும் மக்களை கவர்ந்தவர்கள். தொலைக்காட்சிகளில் மாத்திரமல்ல, மேடைகளிலும் ஏனைய பல இடங்களிலும் கூட. மதி, ரமேஷ் அடிப்படையிலே ஒரு கணக்காளர். ஆனாலும் கூட அவர் கணக்கு பார்ப்பதை விட என்ற பொழுதுகளை விட கேமராவின் முன்னால் இருக்கின்ற பொழுதுகள் அதிகமாக இருப்பதாகத்தான் நான் உணர்கின்றேன். ரமேஷ், அடுத்தது மதி, இருவருமே தொலைக்காட்சி நாடகங்கள், விளம்பரங்கள், இன்னும் ஏராளமான விடயங்கள் என்று தர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றவர்கள். நடிப்பு, குறிப்பாக நடிப்பு கலையிலே மிகுந்த தீவிரமான வெறி என்று சொல்லக்கூடியதற்கு ஆர்வமுடையவர்கள். அந்த அவர்களையும் Muranum mudivum நிகழ்ச்சியோடு அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, சரி, வரவேற்புகள் எல்லாம் முடிந்தாகிவிட்டது. இந்த வாரம் Muranum mudivum நிகழ்ச்சியிலே நாங்கள் என்ன கருப்பொருளை எப்படி பேசப் போகின்றோம் என்ற ஆர்வத்துடன் நீங்களும் நானும் கருத்துரையாளர்களும் இருக்கிறோம். முதலிலே உடனடியாக இந்த வாரம் நாங்கள் காவி வந்திருக்கக்கூடிய Muranum mudivum நிகழ்ச்சியினுடைய காட்சி படிமம் என்ன என்பதனை இப்பொழுது பார்ப்போம்.
உமக்கு நான் எத்தனை நேரம் சொன்னான், ஏன்னா நிம்மதியாக இருக்க வர்ற இல்லை. நெடுக ஃபோன் பண்ணிக்கணும். வேலைக்கு போன உடனே ஃபோன் பண்ணுறேன், வேலைக்கு முடிஞ்ச உடனே ஃபோன் பண்ணுறேன், எங்கே போகிறீங்க, எங்கே வாரீங்க, எப்போ வாரீங்கன்னு கேட்குறேன். வேறப்பா எனக்கு டோர்ச்சர் பண்ணி எனக்கு நிம்மதி இல்லாமல் ஒரு மூளையெல்லாம் குழம்பிக்கொண்டு இருக்குது.
இது டோர்ச்சர் இல்லையாப்பா, அது ஆசையாக அன்பா கேட்குறது. எங்கே நிற்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, டீ குடிச்சிங்களா, சாப்பிட்டீங்களா, வேலை முடிஞ்சுதா, பிரேக் டைம் தானே கதைக்கலாமாப்பா.
அது இப்போ நாங்கள் மறுபடியும் 30 வருஷமாச்சுது. நான் டீ குடிக்கிறது சாப்பிட்றவங்க தெரியும்.
ஓ
ஆனால் நீர் என்ன திருப்பி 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 ஃபோன் பண்ணி கொண்டு நிற்கிறேன், சாப்பிட்றேன், நான் ஃபோன் பண்ணேன்.
30 வருஷம் சென்றானா 40 வருஷம் சென்றானாப்பா அக்கறை இருந்தபடி தானே இப்போ அடிக்கிறேன் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன்.
அப்புறம் இது என்ன தேவையில்லாத அக்கறை இருக்கிறேன். எனக்கு இதை பார்க்க சும்மா அரியன்னா கொடுத்து கொண்டு இருக்கிறேன். நான் வேலை முடிஞ்சால் வீட்டை வருவேன் தானே,
நான் வீட்டில் தனியாக சும்மா இருக்கிறேன்னாப்பா அடித்து கேட்டால் உங்களை குற்றமா? கணவனை அடித்து கேட்குறது பிள்ளையாது.
அதான் சொல்கிறேன். அன்றைக்கு நான் ஃப்ரெண்ட்ஸோடு வந்து காய்ச்சி கொண்டு இருக்கிறேன், வேலை முடிஞ்சு நீ நடிக்கிறேன், அவங்க சிரிக்கிறாங்க, என்னப்பா உன்னை மனுஷனை விடுது இல்லை, சரி தொடர்ந்து அடிச்சு கொண்டு அவங்களுக்கே தெரியுது நீ என்ன பின்னால் கலைச்சு கொண்டு.
ஓ நீங்கள் வீட்டை வரைகளை 5 மணிக்கு வந்துட்டு அப்புறம் 5:30 6 மணிக்கு திருப்பி போகிறீங்க. வரைகளையும் ஃபோன்லேயே வாரீங்க. ஏன் ஃபோன் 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 நீங்கள் அவங்களோட ஃபோனில் கதைக்கிறீங்க? என்னோட ஒரு வார்த்தை கதைக்கிறீங்களா? ஆசையாக கதைக்கிறீங்களா? அன்பாக கதைக்கிறீங்களா? காலம் இருந்து பின்னேற மட்டும் நான் பார்த்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நான் ஃபோன் அடிக்கிறது உங்களுக்கு பிடிக்குது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் உங்களுக்கு பக்கமாக இருக்குது.
ஒரு தேவை ஃபோன் வந்து ஒரு தேவைக்கு தான் பாவிக்கிறது. அரியணம் கொடுக்கறதுக்கு இப்படி கலைச்சி கலைச்சி கொண்டு எங்கே நிற்கிறேன், எங்கே போகிறேன், எங்கே போகிறேன்னு சொல்லி அரியணம் கொடுக்கறதுக்கு இல்லை. இது சும்மா எனக்கு என்று சொன்னால் எனக்கு தலையெல்லாம் குளம் உம்மால.
ஏனப்பா நீங்கள் நல்லா நினைங்களை ஃபோன் அடித்தா அக்கறையா வைஃப் கேட்குறாப்பா அப்படி இப்படின்னு சொல்லலாமே. ஏன் கோவிக்கிறீங்க? ஏன் கோவிக்கிறீங்க?
நான் என்ன சொன்னேன், நான் வேலை முடிஞ்சால் வீட்டை வருவேன். சரி, என்ன நிம்மதியாக என்ன பேசாமல் இருக்கப்படும், அதுதான் கேட்குறோம்.
ஓ, வீட்டை வரைகளே என்னத்துல வாரீங்க? ஓ, வீட்டை வரைகளே என்ன மாதிரி வரீங்க? ஆ ஹலோ மச்சான், நான் புறா வாரேன்டா, அது வாரேன்டா, எல்லாரும் கலந்து கதைப்போம் கொள்வோம் தானே போறீங்க. அப்புறம் திருப்பி வந்துட்டு திருப்பி வலிக்கிட்டு போறீங்க. அப்போ நான் காலம் இருந்து பின்னேற மட்டும் சும்மா இருக்கணும்.
நீ உமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்லையோ, டெலிவிஷன் இல்லையோ, இந்த ஃபோனில் Facebook அதில் இருக்குது.
ஏன் அப்போ நான் தனியாக வெளியில் விருப்பம் இல்லாமல் உங்களோட போவோம்னு சொல்லி தானே ஆசையாக கேட்குறேன். ஏன் கோவிக்கிறீங்க?
நான் கோவிக்கையில் கருத்து கொடுக்க வேணாம், நெடுக ஃபோன் பண்ண வேணாம். வேலைக்கு போனால் நிம்மதியான வேலை செய்யப்படும். அதை மாதிரி காரில் வரைக்கும் ஃபோன் ஆன்சர் பண்ணக்கூடாது. அப்படி சொன்னால் பாயிண்ட்ஸும் கழிச்சு என்ன
காரில் வரைக்கும் நான் உங்களுக்கு அடிக்கிறேன் இல்லை, இது சும்மா ஏட்டி கதைக்கிறீங்க நீங்கள்.
இந்த மாதிரி ஃபோனை இப்போ கையிலேயே வச்சுக்கொண்டு இருக்குது.
ஓ
இப்போ உடனே அடிக்கிறது இப்போவே ஆயத்தம் உனக்கு.
என்ன இப்படியே டோச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்க எனக்கு கண்டா தெரியல கடவுள்.
சரி சரி அன்புறவர்களே, பார்த்தோம் இந்த பிரச்சனை குறிப்பாக பொருளாதாரத்தை தேடிய விரைவு ஓட்டத்தில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்குள்ளே, குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையிலே அதிகமான குடும்பங்களிலே இந்த பிரச்சனை இருப்பதாக மிக அண்மை காலமாக பலர் என்னுடன் பேசுகின்ற பொழுது இந்த விடயங்கள் பற்றி அடிக்கடி சிலாகித்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன். குறிப்பாக இந்த ஆண்கள், குறிப்பாக கணவன்மார்கள் தங்களை இந்த தொலைபேசியிலே மனைவிமார் தொடர்ந்து நச்சரித்துக் கொண்டிருப்பதாக எப்பொழுதுமே பெண்கள் மீதான ஒரு விமர்சனத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்மை காலமாக இந்த முகநூலிலும் வாட்ஸ்அப் குரூப்களிலும் வருகின்ற நகைச்சுவையான கேலி சித்திரங்களும் அந்த விடயங்களும் கூட இந்த பெண்கள் ஆண்களை தொடர்ச்சியாக ஒரு வகையான சித்திரவதைக்கு உட்படுத்துகிறார்கள். வேலைத்தலங்களிலிருந்து வருகின்ற பொழுதும் வேறு இடங்களில் இருக்கின்ற பொழுதும் எப்பொழுது வருவீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்று, இது குறிப்பாக இளம் வயதினரை விட இப்படி திருமணமாகி 15, 20, 25, 30 வருடங்களை தாண்டியவர்கள் இந்த வேலைகளில் அதிகம் ஈடுபடுகின்றார்கள். இது ஒரு வகையான சித்திரவதை போன்ற உணர்வை நமக்கு தருகின்றது என்பதை சித்தரிப்பதாக பல நகைச்சுவை துணுக்குகள் இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளங்களில் வருகின்ற இந்த நகைச்சுவை துணுக்குகள் இருந்தா போல் தானாக வானத்திலிருந்து குதித்து வருவதிலே ஆழ்மனத்தினுடைய வெளிப்பாடாக பிரசவமாகி வருகின்றன. அதே வேளையிலே தனிப்பட்ட ரீதியாக பலரை சந்திக்கின்ற பொழுது கூட இந்த விமர்சனங்கள் முன்வைக்கின்றார்கள். ஆனால் மற்ற கணத்திலே முகநூல்களிலும் ஏனைய சமூக வலைத்தளங்களிலும் ஆண்களை கிண்டலடித்து வராத பெண்களுடனான மன உணர்வுகள் இப்படியாக பேசுகின்றன. நாங்கள் குறிப்பாக இந்த வேலைக்கு செல்லாமல் இல்லத்தரசிகளாக குடும்ப வீட்டுப் பணிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு ஒரு வகையான தனிமை சூழல் காலை தொடக்கம் இரவு நித்திரைக்கு போகின்ற வரையிலே இருக்கின்றது. தங்களுடன் உரையாடுவதற்காக தங்களுடைய கணவனை தவிர குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் சில வழியில் இந்த வயது இந்த வருடங்களிலே அவர்கள் பிள்ளைகள் வளர்ந்து பல்கலைக்கழகங்கள் ஏனைய படிப்புகள் நண்பர்கள் என்று செல்லிவிடுவார்கள். அந்த இடத்திலே ஒரு பெண்ணுக்கு ஒரு தனிமை நிலை வருகின்றது. எனவே அந்த தனிமை நிலை காரணமாகத்தான் இந்த கணவனுடனான இந்த தொடர்பினை ஏற்படுத்துகின்றோம். அதில் வேறு எந்த விதமான உள்நோக்கமும் இல்லை. 30 வருடங்கள் வாழ்ந்த அவர் மீதான எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. எங்களுடைய தனிமை சுமையை விரட்டுவதற்காக கணவனை எதிர்பார்க்கின்றோம். அதை ஒரு சித்திரவதையாக கருதுவதிலே மிக வேதனை அடைகின்ற பெண்களையும் இந்த காலத்திலே சந்திக்கின்றோம். இது அன்றாடம் எல்லோருடைய வீடிலேயும் நடக்கும் நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் கூட அந்த விடயங்களை நாங்கள் சந்தித்து வந்திருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் கூட நீங்கள் சந்தித்து வந்திருக்கலாம். எதை நாங்கள் எந்த கணத்தில் எப்படி என்ன கோணத்திலே உற்று நோக்குகின்றோம் என்பதை பொறுத்தே அந்த பிரச்சனைகளினுடைய விளைபயன்களை நாங்கள் தீர்மானிக்கின்றோம். அந்த பிரச்சனைகளினுடைய ஒரு ஒரு விவரிப்புகளை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆனால் வேறு ஒரு கோணத்திலே அதற்கான மறுவாசிப்பு இன்னொரு கோணத்திலே இருக்கத்தான் செய்கின்றது. இந்த கருத்தோடு அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். எல்லோருக்கும் பரிச்சயமான விடயம்தான், எல்லோரும் சந்திக்கின்ற விடயம்தான். சில பேர் உண்மையாகவே நச்சரிக்கின்றார்கள், சில பேர் உண்மையாகவே தனிமை சுமையை விரட்டுவதற்காக இப்படியான முயற்சிகளிலே ஈடுபடுகின்றார்கள். ஆனால் கணவன் மனைவியாக ஒரே இல்லத்துக்குள் வாழ்ந்து கொண்டு இந்த சச்சரவுடன் இருக்கின்றார்கள். இந்த விடயத்தை நீங்கள் அழைப்பில் இணைந்து கொண்டு வாருங்கள். இங்கே கருத்துரையாளர்கள் இருக்கிறார்கள். மதி மற்றும் குமாரநாயகம் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குமாரநாயகம் பல காலங்களை கடந்து குடும்பத்தை நடத்தி ஒரு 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 முதிர்ந்த அனுபவத்துடன் இருக்கின்றார். அதை விட பல இளம் குடும்பங்களை சந்தித்திருக்கின்றார். இந்த பாடசாலைகள், பொதுப்பணிகளிலே பலரை சந்தித்திருக்கக்கூடும். உங்களுடைய அனுபவங்கள் வித்தியாசமாக இருக்கும். அதே போல மதி, இன்று ஒரு அழகாக ஒரு ஆண் ஒரு பெண் இங்கே அவர்கள் குடும்ப பிரச்சனையை கொண்டு வந்திருக்கின்றோம். நீங்களும் அழைப்பில் இணைந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களோடு வரலாம். சரி மதி, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி பார்க்குறீங்க இந்த?
இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து மேரி பண்ணி 30 இயர்ஸுக்கு பிறகு தான் வர மண்டி இல்லை.
இல்லை.
அது யங் ஃபேமிலிஸ்லேயும் இப்போ நடந்து கொண்டே இருக்குது. அநேகமாக இது ஒரு சாதாரணமான விஷயமா போயிட்டுது இப்போ.
ம்
அதுக்கு கன ரீசன்ஸ் இருக்கலாம். ஒன்று நீங்கள் சொன்ன மாதிரி தனிமை இருக்கலாம். மற்றது பொசசிவ்னஸ். இப்போ எப்பவும் தன் ஹஸ்பண்ட் என்னோட இருக்கணும்,
ம் அது வந்து 30 வயசுக்கு பிறகு திடீரென்று வருமா, இல்லை அது இளமா?
அது முதலே வரலாம், முதலே வரலாம். ஏண்டா என்ன செய்தாலும் சேர்ந்து செய்யணும்னு விருப்பம். இவர் எங்கே போயிட்டு இவ்வளோ நேரம் என்னை விட்டு போட்டு நான் இவரை பார்த்து கொண்டிருக்கிறேனே, வேலை விட்டால் வந்தால் கதைக்கலாம், என்ன நடந்துன்னு கேட்கலாம், இல்லாட்டி ஒரு ஃபேமிலி டைம் பிள்ளைகளோட வந்து ஒரு டிவி பார்க்குறதோ இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறதுக்கோ இவ வெயிட் பண்ணி கொண்டிருக்கலாம். அந்த நேரத்தில் பார்த்து இவர் இந்த வாரம் நண்டு போனவர் அவ்வளவுதான். பஸ்ஸே அது வந்து சில ஆண்கள்லேயும் அந்த பிரச்சனை இருக்க. ஏன்னு சொன்னால் எங்கேயும் போய் போட்டு வீட்டை பற்றி யோசிக்கிறே இல்லை. அட அவ தேடி கொண்டிருப்பாவே, ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவோமே இந்த டைமுக்கு வாரம் கொள்கிறோமாண்டு. அப்போ ஒய்ஃப் இங்கே வீட்டில் இருந்து கொண்டு கன்சர்ன், இப்போ தூரத்தில் போயிட்டார், இல்லாட்டி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ட்ரிங்க்குக்கு போயிட்டாருன்னு சொன்னால் இவர் என்ன மாதிரி இருக்கிறாங்க, ஆளை ஓகேயா ஓ இருக்கிறாரா, இல்லாட்டி நான் தான் போய் கொண்டு கூட்டி கொண்டு வரணுமா, பிள்ளைகளை படுக்க விடணுமே, அப்போ இது 11 மணி ஆகுமா, 12 மணி ஆகுமா, 1 மணி ஆகுமா, இவர் அங்கே ஃப்ரெண்ட்ஸோட இருந்து நல்லபடியாக கதைச்சு கொண்டு இருப்பார் ஒழிய இந்த சிந்தனையை அவர் மறந்துவார்.
டிரைவபிளாக இருக்கிறா?
அப்போ அதுக்காக தான் ஒய்ஃப் சில நேரம் கால் பண்ணுறது. சில ஆம்பளைகள் பற்றி பொம்பளைகள் கொஞ்சம் இவர் ஒரு சர்டன் டைமில் வெளியில் போகிறது, ஒரு ஃபோன் காலை எடுத்து போட்டு வெளியில் போகிறது சஸ்பிஷன்.
சஸ்பிஷன்.
அப்போ இவர் எங்கே போகிறார், என்ன போகிறார், ஒன்றும் சொல்கிறார் இல்லை, வந்தாலும் அங்கே எப்போ போனால் ஃப்ரெண்டோட. அப்போ அப்படியான ஒரு டைப்பான பெண்களும் இருக்கணும் சந்தேகத்தோட பார்க்குறது. அது வந்து பிரச்சனையே வரும். ஏன்னா அது வந்து உண்மையிலேயே அவருக்கு நோய் பண்ணும். ஏன்னா அவர் ஒனஸ்டாக எல்லாம் இருக்கக்குள்ள இவ ஒரே அடிச்சு கதைப்பார்.
இல்லை, இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆண்கள் இதை ஒரு ஒரு தொந்தரவாக, மனைவி தொலைபேசி அழைப்பதை ஒரு சித்திரவதையாக தொந்தரவாக நினைக்கிறார்கள் என்ப நினைக்கிறீங்களா?
உண்மைதான். ஏன்னா சில நேரத்தில் அவைகளுக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவர் 30 வருஷத்துக்கு பிறகு அப்பாடா இப்போ தான் பிள்ளைகளை டியூஷனுக்கு விட தேவையில்லை, ஏற்ற தேவையில்லை, நான் போய் ஒரு ஃப்ரெண்ட்ஸோட இருந்து போய் கதைக்கிறேன்னு சொல்லக்குள்ள அதில் தங்களோட அந்த ஃப்ரீடம் ஸ்பேஸுக்குள்ளே வந்து இவ ஒரே கரைச்சி கொடுக்குற மாதிரி தான் அவருக்கு இருக்கு.
ம்
ஆனால் அதே நிலைமையில அவர் கொஞ்சம் நின்று பார்த்தா ஓகே எந்த ஒய்ஃப் வந்து தனியாக வீட்டில் இருக்கிறா, அப்போ ஆண்களும் யோசிக்கணும் தந்த ஒய்ஃபுக்கு இன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
சில பெண்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது குறைவு. மற்றது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் அவளோட போய் ஃபோனில் கதைக்கிறதுக்கோ வெளியில் இருக்க போயிட்டு வருவோம்னு போகிறதுக்கோ அவைகள் கொஞ்சம் கொஞ்சம் தயக்கப்படுற கூச்சப்படுற பெண்களும் இங்கே இப்போவும் இருக்கணும்.
ம் ம் ம்.
அப்போ அப்படியான ஆளுக்கு இவையில் தான் என்கரேஜ் பண்ணணும். அப்போ நான் இந்த கிழமை போகிறேன், நீ ஏன் போக இல்லை?
இந்த இடத்துல ஒரு விடயம், ரமேஷ், நீங்கள் தாங்கின பாத்திரத்துக்கு ஒரு பேர் வைங்க.
வின்சன், எனக்கு பேர் வின்சன்.
வின்சென்ட். சரி வின்சென்ட், இப்போ ஒரு விடயம் சொன்னால் இந்த இந்த பிள்ளைகள் எல்லாம் நாங்கள் டியூஷனுக்கு கூட தேவையில்லை என்ற நிலை வந்த பிறகு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு கொஞ்சம் நிம்மதியாக இருந்து கனவு காலமாக நீங்கள் சந்தி ஒரே சில்லு இப்படி ஓடி திரிஞ்சிருப்பீங்க பிள்ளைகள் வளர்க்குறது.
ஓ,
இப்போ இவோட இந்த பிரச்சனை நீங்கள் இப்போ அண்ம காலமாக தான் இப்படி இருக்கா? அந்த பிள்ளைகள் எல்லாம் செட்டில் ஆக்கிட்டு நீங்கள் இப்படி ஃப்ரெண்ட்ஸோட போய்க்கலாம் இருந்தா, இல்லாட்டி நீங்கள் கல்யாணம் கட்டின காலத்துலேருந்து இவட்ட இந்த பிரச்சனை உங்களுக்கு டோர்ச்சராக இருக்கா?
கல்யாணம் காட்டில் காலத்திலிருந்து இவ இப்படித்தான் நடக்கிறார்.
ம்.
இப்போ வர வர மோசமாக வருகிறது. என்று சொன்னால் அவங்க பிராக்கியில் நினைக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஃபோன் பண்ண வேணாம், நான் வருவேன் வீட்டை, எனக்கு மரியாதை போகுது. ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னால் அடிச்சு அங்கே நிற்கிறதா சின்ன
இல்லை, ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னால் மனைவி உங்களுக்கு அழைப்படுத்தால் அதில் என்ன மரியாதை உங்களுக்கு போகுது?
என்ன மரியாதை போகிறோன்னு சொன்னால், உண்மையாக சின்ன பிள்ளைகளாக எங்கே நிற்கிறீங்க தம்பி, எத்தனை மணிக்கு வாரீங்கன்னு கேட்குறது. இது இத்தனை வயசு, எனக்கு 54 வயசாச்சுது, வீட்டை வருவது என்னடா அப்பா உன்னை மனசு உனக்கு பின்னாலே கழிச்சு கொண்டு என்ன என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்கு கேட்குறாங்க.
சில வேளையில அதான் ஒரு ட்ரூ லவ்வாக இருக்கலாம்.
லவ வந்து ஃபோனுக்குள்ளே இல்லையா காட்டணும்.
இல்லை. ஆனால் இவர் இப்படித்தான் இவர் சுமதி வின்சனுக்கு ஒரே கரைச்ச தாரன்னு சொன்னால் இவர் ஒரே ஒரு விதமாக இவரை நீங்கள் குறைக்கலாம் என்றால் இல்லை, நீங்களே முதலே ஃபோன் பண்ணி அம்மா நான் இங்கே நிற்கிறேன், இந்த டைம் வருவேன், அது மட்டும் ஃபோன் பண்ணாயங்கோ என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களோ?
நீங்கள் அப்படி ட்ரை பண்ணீங்க.
அப்படி சொல்கிறதுக்கு விடுறா இல்லை.
இல்லை.
அதுக்கு முதலே 15 5-6 கவலை வந்துருக்கு. நீங்கள் நம்ம மாணிக்க ஒரு கதை சொல்கிறேன், நான் செத்த வீட்டுக்கு போயிருக்கிறேன், எடுத்துட்டு கேட்குறேன், எத்தனை மணிக்கு பொடி எடுக்கணும், எப்போ நீங்கள் திருப்பி வீட்டை வருவீங்கன்னு கேட்குறேன்.
ஓகே,
அதுக்கு என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
அது சாப்பிடாம போனாருன்னு சொன்னா விட அக்கறையாக கேட்டேன்
இல்லை,
அது கன்சர்னாகவும் இருக்கலாம் தானே?
நான். கன்சர்ன் வேற வேறு.
அங்கே செத்த வீடே சாப்பாடு தருவாங்களே.
இல்லை, கன்சர்னாக இருக்கலாம் தானே, அதை நீங்கள் யோசிக்கிறீங்க.
இவர் என்னில்
ஆனால்
அக்கறை இருந்திருந்தா இவர் அடித்து நான் இன்ன இடத்துல நிற்கிறேனம்மா, கொஞ்சம் நீங்கள் சாப்பிட்றா சாப்பிடுங்க, நான் கொஞ்சம் லேட்டாக வார் அப்படி வசனம் வர்றதே இல்லை வாழ்க்கையில்.
சாப்பிடணும்னா சாப்பிடும்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
பிள்ளைகள் எல்லாம் மேரி பண்ணிட்டு நான் ஒரு சின்ன ஒரு ஆள் இருக்குது மற்றபடி ஓகே.
ம். ஆ, மற்றபடி இல்லாமல் ஓகே. உங்களோட பேர் என்ன?
தயாபரி.
தயாபரி. சரி, நல்லது. இப்போ மதி, உங்களோட கருத்துக்கு நாங்கள் தொடர்ந்து வருவோம். ஒரு நேர் அழைப்பில் இருக்கிற ஒரு அழைப்பையும் எடுத்துக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து பேசலாம் நினைக்கிறேன். வணக்கம்.
ஹலோ, வணக்கம். நான் ஜெர்மனிந்த அருள் ஷாம்.
வணக்கம் அருள், சொல்லுங்க.
பொதுவாக வந்து எங்கட தமிழன் வந்து இந்த தொழில் விஷயத்தில் இறங்கினால் சரியான ஊக்கம் கூட, அதோட வந்து டபுள் வேலையும் செய்யக்கூடிய துணிவு இருக்குது.
ம், தீவிரமாக தான் இருப்பான். ம் ம்
அந்த ஒரு திறமை இருக்கு. அந்த டைமில் ஒரு மனைவி வந்து ஒரு பாசம் இருக்கத்தான் செய்யும். அந்த ரமேஷ் விஷயத்தில் பாசம் இருக்கத்தான் செய்யும். எங்க என்னுடைய கணவர் வேலையை போனாரில் பசியோடு இருப்பாருன்னா அந்த பாசங்கள் இருக்கலாம், இருக்கத்தான் செய்யும்.
ம்
ஆனால் எங்களை தமிழன் வந்து தொழில் விஷயத்தில் அக்கறை கூட, நல்ல முன்னேற்றம் கூட.
ம்
இந்த வெளிநாட்டில் வந்து இவர்கள் செய்கிறார்கள் தொழில் நான் பார்த்துக்கிறேன். ஆனால் ஒன்று சரியான முன்னேற்றம்.
ம்
அந்த அளவில் அவர் ரமேஷுக்கு தான் நாங்கள் முன்னுரிமை கொடுக்கணும் கட்டாயமா.
ரமேஷ் இல்லை, வின்சென்ட் வின்சென்ட் வின்சென்ட்.
வின்சன் அவருக்கு முன்னுரிமை கொடுக்கணும்.
ம்
அந்த அளவில் அவர் அந்த மனைவியும் அந்த பாசம் வச்சுக்கிறார். அதை நாங்கள் மறக்கக்கூடாது.
ம்
ஏன்னா பசியில இருக்கிறாரோ இன்னும் தெரியாண்டு அவருக்கு ஒரு இரக்கம் இருக்கும் மனைவிக்கு.
இல்லை, இப்போ என்ன பிரச்சனை என்றால், இப்போ இந்த ஊரில் வேலைக்கு போய்க்கல சாப்பாடுக்கு வீட்டை வர்றது, இல்லாட்டி சாப்பாடை கட்டி கொண்டு போகிற சிஸ்டம் இருக்குது. இப்போ இங்கே பசியோடு இருப்பார், பசியோடு இருந்தால் அவர் ஒரு சாண்ட்விச்சை பண்ணி சாப்பிடுவார்.
சாப்பிடுவார்.
அதே ஒரு பெரிய அது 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 பசிக்குதாண்டு எடுத்து கேட்கறதுக்குள்ளால தான் ஒரு காதலை சென்டிமெண்ட்டை காட்டுறன்ற விஷயம் ஏற்கக்கூடியதாக இருக்குமா அருள்?
அது கட்டாயமாக கேட்கத்தான் வேணும். அது மனைவி வந்து கேட்கத்தான் வேணும். அதை அவர் கொஞ்சம் பொருட்படுத்தணும் கட்டாயமாக. அவ மனைவி கேட்க வின்சன் வந்து ஆதரிக்கணும். அந்த டெலிஃபோன் விஷயத்தில் ஆதரிக்கணும் கட்டாயமாக. அதை பொருட்படுத்தி நடக்கணும் கட்டாயமாக உண்மையில.
ம் ம் நன்றி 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 அருள். இப்போ அருள் சொல்கிறேன், அது நீங்கள் ஆதரிக்க தான் போகணும். இப்போ 3 நேரம் இடையில ஸ்நாக்ஸுக்கும் அடிச்சு அடிச்சு கேட்டு கொண்டு
அதான் அது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு டின்னருக்கு சரி 3-4 வாரம் இது தேவையில்லாத டோர்ச்சர் வேலை. இவனுக்கு வந்து சாப்பாட்டை இல்லை அக்கறை இல்லை, இது ஒரு அரியண்டை பிடிச்ச ஒரு வேலை. இவர் எங்கே நிற்கிறார், எங்கே போகிறேன்,
சாப்பாடு கேட்குற சாக்கில் உங்களுடைய
ஓ இவர் எங்கே நிற்கிறார், எங்கே போயிட்டார் எனக்கு படுது.
ரெண்டு நீங்கள் நினைக்கிறீங்க.
எனக்கு இவ்வளோ குணம் எனக்கு தெரியும் தான், 30 வருஷமாக இருக்கிறோம்.
சொல்லுங்க மதி.
இல்லை, அப்படி இருந்தால் நீங்கள் ஏதோ ஒரு அலுவலில் ஓக்கியபை பண்ணி விட்டீங்கன்னா உங்களுக்கு கோல் பண்ணுறதுக்கு அவங்க சந்தர்ப்பம் கிடைக்காது.
ஆக்கியபைடா? அதை பற்றி நாங்கள் வின்சனோட ஒரு கேள்வியை கொண்டு போய் ஆக்கியபைட் பண்ணுறதை பற்றியான ஒரு விஷயம். அதுக்கிடையில் ஒரு நேர் அழைப்பில் இருக்கிறேன். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்கள்?
நான் சத்யா லண்டன்லேருந்து கதைக்கிறேன்.
யார்? சத்யா.
ஓ,
வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
என்னன்னு சொன்னால் இது எங்களோட வீட்டில் இது வந்து மாறி எதிர்மாறா. என்ன, நான் வெளியில் போனால் எங்களோட வீட்டில் என் ஹஸ்பண்டாக எனக்கு அடிச்சு கேட்பார், எங்கே நிற்கிறா, எத்தனை மணிக்கு வீட்டை வருவீங்க?
உங்களுக்கு அவர் ஃபோன் பண்ணி கொண்டு ஆ ஆ
ஏன்னா அவர் பிள்ளைகளை பார்க்குறார்.
ஆ ஆ ஆ தெரியல, பிள்ளைகள சுமையை கதியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு ஓடுறதுக்கு.
அந்த பிரச்சனையில் அவர் என்ன அடிச்சு கேட்பார். சரியா, அதுக்கு தான் அப்படி கூப்பிடுறாரு. சரி எத்தனை மணிக்கு வருவீங்க, எங்கே நிற்கிறீங்க, எந்த கடைக்கு நிற்கிறீங்கன்னு ஒரு ஷாப்பிங் போனால் இதுதான் நடக்கும். அப்போ நான் என்ன செய்வேன், ஃபோனை பார்த்து பார்த்து ஓகே நான் வாரேன் வா வான்னு சொல்லி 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 அப்படியே வந்துடும்.
ம் ம்
வந்தோடனே இவ்வளோ தானே ஷாப்பிங் செய்தது இன்றைக்கு, இவ்வளோ நேரம் நின்றுருக்கீங்க ரெண்டு இப்படி வரும். ஆனால் நீங்க சொன்ன பிரச்சனை இப்படி பார்த்தா பொம்பளைகள் வந்து கூட கேர் எடுக்கிறாங்க, ஆம்பளை இல்லை.
ம் ம் அந்த கேர் வந்து டோர்ச்சராக இருக்கு, டோர்ச்சர் ஆகிற நிலைமைக்கு போகுதான்றதான் இப்போ நாங்கள் பார்க்குறோம்.
சரி, அதான் முதல் பிரச்சனை. அதான் ஏன்னு சொன்னா நாங்க வெளியே போனா எத்தனை மணிக்கு வேலை முடிஞ்சு வரனே டென்ஷன் ஆகுறோம், என்ன எத்தனை மணிக்கு வருவாங்க, என்ன செய்யறாங்கன்னு தெரியாம யோசிப்போம்.
ம்
கூட நாங்க கூட யோசிக்கிறோம் அவங்கள பற்றி.
ம் ம் ம்
அப்ப அதுல ஒரு நிமிஷத்தை அவங்களும் அதை அந்த சைட்ல இருந்து யோசிச்சு பார்த்தாங்கன்னா அது விளங்கும். அந்த பெயினா ஓகே இதுக்கு தான் இவங்களும் ஃபோன் எடுக்கிறாங்கன்ட்டு.
ம் ம் ம்
அது அவங்களுக்கு விளங்குறது இல்லை. ஆனா கொஞ்சம் ஒரு 1 செகண்ட் நினைச்சு பார்த்தாங்கன்னா அந்த ஃபீலிங் தெரியும் என்ன வேலுக்கு பிள்ளைகள்.
அப்போ நீங்கள் அந்த மனைவியினுடைய பக்கம் ஒரு ஒரு கரிசனை இருக்கத்தான் வேணும். அதை ஒரு ஒரு சித்திரவதையாக பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பார்க்கக்கூடாது.
ம் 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 ம்
ஏன்னா அதே நேரம் அவர் தனி ஒரு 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 நாளைக்கு அவர் வந்து வீட்டுல இருக்க விட்டுட்டு நாங்க வெளியில போற நேரம் அவர் கண்டிப்பா தெரியும் என்ன இன்றைக்கு தனிச்சு போயிட்டோமே இப்படி இருக்கிறோமேன்னு சொல்லி.
ம் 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 ம்
அப்ப இப்படித்தான் அவங்களும் வெளியில இருக்கிற நேரம் நாங்களும் ஃபோன் பண்ணா அவங்களுக்கு ஒரு இரிட்டேட்டிங்கா இருக்கும் என்ன.
ம் ம் நன்றி நன்றி நன்றி.
ம்.
உங்களோட அழைப்பை புரிந்து கொள்ளும். ரமேஷ் இந்த இடத்துல மன்னிக்கோணும் வின்சன், இப்போ அவர் சொன்ன சரி, அவரோட வீட்டில் மாறி நடக்குதா?
மின்சார்
ஒரு நாளைக்கு நீங்கள் தனியே இருந்து இவ உங்களை வெளியே இருந்தால் ஒரு நாள் முழுக்க இருந்து நீங்கள் இந்த தொலைபேசி எடுத்து அவ எங்கே நிற்கிறீர் போயிட்டு கேட்பீங்களா இல்லையான்றதான் இந்த கேள்வி.
ம் நான் கேட்க மாட்டேன். எனக்கு பிளான்
இதுக்கு ஒரு கதை சொல்கிறேன். வேறு என்னுடைய சொந்தக்காரர் மனைவி வந்து ஒரு 3 நாள்
ஹாலிடே.
ஹாலிடேயில் போயிட்டேன், கனடாவுக்கு போயிட்டேன். அப்போ ஹஸ்பண்ட் சொன்னார், தனக்கு இப்போ தான் ஹாலிடே தொடங்கி.
எக்ஸாக்ட்.
இல்லை இல்லை, நீங்கள் அப்படியும் சொல்லிடலாம். அது ஏன்னு சொன்னா சத்யா, ஓ இல்லை
உண்மையான நடந்ததை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை இல்லை.
இல்லை, சத்யா சொன்னம்மா இல்லை, அதான் இப்போ இதில் வந்து டிஃப்ரெண்ட் கேரக்டரான லேடிஸ் இருக்கணும். ஒன்று கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்டிங், நீர் என்ன அதை போய் செய்யப்பா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சரிதானே?
ம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தா சரி.
ஏன்னா ஓ வீட்டுக்கு வந்துச்சேன். ஆனால் இவ சத்யா சொன்ன மாதிரி பிள்ளைகளோட யங் சில்ட்ரனோட இருக்கிறாக்கள் இப்போ ஒய்ஃபும் ஒரு பிளான் பண்ணியிருப்பா, இன்றைக்கு பின்னேரம் தான் ஒரு ஃப்ரெண்டோட போகிறேன் நன்றி இவர் சொல்லிட்டு போயிருப்பேன், நான் 7 மணிக்கு வந்துடுவேன் அம்மாண்டு. 7 மணி ஆச்சு, 8 மணி ஆச்சு, 9 மணி ஆச்சு, ஆளை காணேன். அப்போ ஃபோன் பண்ணாமல் என்ன செய்யறது?
அது பரவாயில்லை, அது காணல.
ம்
இது வந்து ஒவ்வொரு நாளும் 3 தரம் 4 தரம் 5 தரம் கால்
இல்லை, இப்போ இது வின்சன் இதில்
அப்படி என்ன அவ சரியான போரா இருக்கிறா வீட்டா தான் அர்த்தம்.
நீங்களே அதை உணர்ந்து கொள்ளக்கூடாத கேள்வி. இப்போ வின்சன் இதில் இன்னொருவர் கேட்ட கேள்வி இருந்தால், இப்போ இவ ஒக்கிபைட் ஆகிறத பற்றி மாதிரி கேட்டிருந்தார்.
ஆ
ஓ
ஓ
இப்போ நீங்கள் இவ ஒக்கிபைட் ஆகிறதுக்கு இவவுக்கு 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்து இப்போ வெளியில போய் ஒரு வேலை செய்யறதுக்கு இப்போ உங்க பிள்ளைகள்லாம் பொறுப்பு முடிஞ்சுது, அதுக்கு நீங்களே அனுமதிக்கிறீல்ல?
ஆமாம். நான் அப்படி இவ தானே ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும், நானே இவக்கு ஃப்ரெண்ட்ஸ் பிடிச்சி கொடுக்குறது.
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் தேவையில்லை. இவர் சந்தோஷமா ஃபோன் அடிக்கிறேன்னு சொன்னால் என்னத்துக்காண்டி அடிக்கிறான்றதை யோசிக்கிறேன்.
பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்க,
நான் என்னையும் வெளியில் கூட்டி கொண்டு போகலாம் தானே,
பார்த்தீங்களா? இவக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் தேவை இல்லையா?
ஏன் நீங்கள் அவ வெளியில கூட்டின்னு போற இல்லையா? என்ன என்ன
அது விருப்பம் இல்லை. ஃபோன் அடிக்கிறது வெக்கமே இருக்கு.
என்ன கூட்டிக் கொண்டு போகிறது பக்கம்.
இல்லை, இவர் கதையை பார்த்தீங்களோ, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றும் தேவையில்லை. பார்த்தீங்களா, இதான் பிரச்சனை.
இவருக்கு ஃப்ரெண்ட்ஸ் தேவை, எனக்கு தேவையில்லை.
இல்லை,
பார்த்தீங்களா?
அவர்
தயாபரி நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்படுத்தி கொள்ளணும்.
ம்
இவரே அக்கறை இல்லாமல் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ்
ஏற்படுத்திக் கொள்வோம். இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அப்படி அந்த ஃப்ரெண்ட்ஸை ஏற்படுத்தி கொள்ளணும்.
அதான் அப்படி சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு இப்படி ரிட்டையர்மெண்ட் ஏஜில் வந்து நீங்கள் ஒரு யோகா கிளாஸுக்கு போகலாம். ஏதாவது ஒன்று நீங்கள் உங்களுக்கு காலமுறையில் தையல் கிளாஸுக்கு போய் பழகலாம்.
இவர் ஒரு இடம் போகலான்னு சொல்லி போட்டு இப்போ சொல்கிறேன் போகலாம் வரலாம்.
இதுக்காக தான் நம்ம இப்போ சொல்கிற கிற மார்க்கங்கள் இருக்குது. யோகா கிளாஸ், ஸ்விம்மிங் போகிறது, மற்றது தங்களை ஆக்குபைடாக வச்சிருக்க கூடிய பல விஷயங்கள் இன்றைக்கு இந்த உலகத்தில் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது நிறைய இருக்குது.
போகிறது, கோயிலுக்கு போகலாமோ?
இப்போ அதனால நான் கேட்டேன், நான் இவ வெளியில் அப்படி போகிறதுக்கு ஒரு தடை இருக்கா அவங்களோட குடும்பத்தில்?
ஓ, இவர் தடை வச்சு போட்டு தான் இப்போ டெலிஃபோன், அதான் மோசமாக டெலிஃபோன் அடிக்குது. இவர் அதை எங்கேயும் கூட்டிகிட்டு போவாருன்னு சொன்னால் இவர் கூட்டிக் கொண்டு போகிறே இல்லை.
ஏன் நீங்களே நான் வெளியில் போகவே இல்லை விரும்புறீங்க இல்லை?
என்ன பையன் நீங்களே வந்து இப்படி போய் சொல்லி கொண்டு நிற்கிறீங்க. இப்படி போங்களே, நான் போனா எனக்கு டெலிஃபோன் அடிக்க வேணாம் அப்பா.
இவருக்கு தேவை
இல்லை, இவர் வெளியில ஆக்களுக்கு முன்னுக்கு உண்மை சொல்ல
அதான் சொல்றேன்.
அவர் போனா காணுமென்னு இருக்கிறார்.
மாட்டேன். இவர் ஆக்களுக்கு முன்னுக்கு உண்மை சொல்றாரு இல்லை.
ஆக்களுக்கு முன்னால் அதுதான்.
ஆனா சில ஹஸ்பண்ட் மேர் அப்படி இருக்கினா, வீட்டில் வைஃப் இருக்கணும், நான் தான் வரக்குள்ள வீட்டில் ஆக்கள் இருக்கணும், சமைச்சிருக்கணும்.
ஓ,
ஆனா அவ ஒருத்தரும் போக வேணாமன்ற ஹஸ்பண்ட் மேர் உங்களை சொல்ல இல்லை, அப்படியான
சமைச்சு கொடுத்து ஷூ எல்லாம்
சிலர் இல்லை, நிறைய நிறைய இருக்கிறார்கள்.
டைப்பான ஆக்கள் இருக்கினா நிறைய பேர் இருக்கினா. சில ஹஸ்பண்ட் மேர் நல்ல very understanding, okay this week I am going, next week நீங்கள் போங்க என்று ஷேர் பண்ணி செய்கிற ஆக்களும் இருக்கிறாங்க.
தங்கட பட்டு.
எல்லா வேலையும் தாயே செய்து கொண்டு பிள்ளைகளை டியூஷனுக்கு கொண்டு போகிறது, வாரது போகிறது எல்லாம் செய்து கொண்டு ஒன்லி அவட ஹாப்பினஸ் வந்து ஹஸ்பண்டோட வந்தால் இன்றைக்கு வெளியில் என்ன நடந்ததுன்னு கேட்கலாம்.
இது இந்த பிரச்சனை உண்மையாகவே பரவலாக இருக்கிறது. நாங்கள் இது ஒரு நகைச்சுவையாக நாங்கள் சில விடயங்களை சில நகைச்சுவை துணுக்கள் கூட சொன்னாலும் கூட இது ஒரு மிக காத்திரமான விடயங்கள். இது தனிமை சூழல், இது பலரை ஒரு வகையான ட்ரோமா நிலைக்கு கொண்டு போகின்றது. வெளியில் தெரியுதில்லை. அது வந்து அவருடைய டிப்ரெஷன் லெவல் கூடுற போது அது வேறு வேறு பிரச்சனைகளை குடும்பத்துக்குள்ளும் அந்த குடும்பத்தினாலே வெளி சமூகத்துக்கும் ஏற்படுத்துகின்றது. தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவேளை அன்புறவுகளே.